ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு தெரிஞ்சது தான், திரும்ப தெரியறதுக்கு ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, ஏன் இப்படிலாம் வந்து நீங்கள் சொல்கிறீங்க, இந்த விஷயத்தில் வந்து எதையெல்லாம் வந்து நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து நடந்துடுச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கு உடனே எங்கள் வீட்டில் எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறது கிடையாது. ஆனால் வந்து அதையெல்லாம் நம்ம நினச்சி வாழ்க்கையில் ஒவ்வொரு விதத்துலேயும் வந்து ஒவ்வொரு விஷயங்களை நம்ம கொண்டுட்டு வரப்போ தான் அதில் என்னென்ன விஷயங்கள்ல நமக்கெல்லாம் வந்து எல்லாமே வந்து கிடைக்கிது அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைதான்ப்பா, நான் இல்லைங்கல. ஆனால் இதுக்கு அடுத்தது நம்ம எதையை வந்து சரியாக பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்கள்ல நம்மளுக்கு தேவையில்லாததாக இருக்குது. ஏன்னா நமக்கு வாழ்க்கையில் தேவைப்பட்ட விஷயங்களை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே போதும், வேறு எதுக்கும் நம்ம கவலைப்பட தேவையில்ல. அதை விட்டுட்டு அவங்க செய்கிறாங்க இவங்க செய்கிறாங்கன்னு நம்ம ஏதாச்சும் செய்கிறப்ப தான் வந்து எல்லாமே நமக்கு கஷ்டமாயிடுது அப்படின்னோடனே, ஆமாம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் எல்லா விஷயமும் கரெக்டு தான். ஆனால் வந்து நம்மளுக்கு போக போக அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் நம்ம வந்து மாற்றிக்கணும், இல்லை மாற்றுற மாதிரி நம்ம இது பண்ணிக்கிட்டால் தான் எதாக இருந்தாலும் நடக்கும் அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம இப்போ பேசுகிறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல, அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை அவங்கவுங்க நியாயங்களை பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நமக்கு இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து சரியாக வருமா வராதா அப்படிங்கிறத நம்ம தான் நினச்சி இது பண்ணணுமே தவிர, அவங்க இதுலலாம் வந்து சரியாக நடந்துக்கணும் பண்ணணும்னு நினைக்கிறது ஒரு தவறான ஒரு விஷயம்ப்பா அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் நீங்கள் அப்படி தான் சொல்கிறீங்க, எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. இதுக்கு அடுத்தது நீங்கள் வந்து அவங்களெல்லாம் வந்து சமாதானப்படுத்தணும்னோ இல்லை நம்ம வீட்டுக்கு திருப்பி கூப்பிட்டு எல்லாம் இது பண்ணணும்னோ நினைக்காதீங்க. அதெல்லாம் வந்து நமக்கு ஆகாதது, அதெல்லாம் நமக்கு சரியாக வராது. போக போக வந்து எல்லா விஷயத்துலேயும் வந்து நம்மளால் முடிஞ்சதை நம்ம வந்து அடுத்தடுத்த இதை நோக்கி நம்ம போயிட்டுருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்ப்பா, நான் அதெல்லாம் நான் நினைக்கல. ஏன்னா ஒரு சில விஷயங்கள்லேருந்து நம்ம நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்குறோம், கற்றுக்கிட்டு தான் வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்தை நம்ம நோக்கி போகணுமே தவிர, அதை விட்டுட்டு நம்ம வந்து இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்மளே நம்மளை வந்து இது பண்ணிக்கக்கூடாது. போக போக உங்களுக்கு எல்லாத்துலேயும் என்னென்ன விஷயங்கள் வேணுமோ அதெல்லாம் வந்து கிடைக்கும், கிடைக்கிறத நம்ம பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீ சொல்கிற விஷயங்கள் எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. அந்தந்த நேரத்தில் அந்தந்த விஷயங்களை நம்ம வந்து நடக்கிற விஷயங்களை யோசித்து பார்த்துக்கணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து யோசிக்காமல் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அதெல்லாம் நம்மளுக்கு சரியாக வராது. உங்களுக்கு புரியாத விஷயம்னு கிடையாது, எல்லாமே வந்து நமக்கு நம்மளை வந்து எந்த இதில் நம்ம கொண்டுட்டு போகணுங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். அதுக்கு மேலே உங்களுக்கான விஷயத்த நீங்களே இது பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆமாம் ஆமாம், அது உண்மை தான். நம்மளுக்கான விஷயங்களை நம்ம தான் சரியாக பார்த்துக்கணுமே தவிர அதை விட்டுட்டு நம்ம வந்து இது சரியில்லை அது சரியில்லைன்னுலாம் சொல்லிட்டு நம்ம தேவையில்லாத விஷயங்களை யோசிக்கக்கூடாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாப்பா, அதுக்கு தான் நானும் சொல்கிறேன் உங்ககிட்ட. ஏன்னா ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் வந்து அதெல்லாம் நடக்கிறப்ப நம்மளுக்கு ரொம்ப ஒரு மாதிரி குழப்பமான மனநிலையை தான் வந்து கொடுக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு கரெக்டு புரியுது மாமா. ஆனால் வந்து இப்போ இருக்கிற இதில் நம்ம வந்து யாரையும் கோச்சிக்கிறதுல புண்ணியம் கிடையாது. ஏன்னா அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் அவங்கவுங்க இது பண்ணிக்கிறாங்களே தவிர.